இன்றைக்கி வியாழக்கிழமை பூரியா?
எஸ், பூரி.
அப்படியா?
ம்.
நேற்று கடையில் போய் சாப்பிட்டு பூரியை ஏமாற்றிட்டாங்க.
ஆமாம், அது ஒன்று. அப்புறம் மாவும் கம்மியாக இருக்குது, இப்போ தான் ஆட்டுறேன்.
ஏதோம்மா இல்லை, அவங்க எதுவும் பூரி மாவை மிக்ஸ் பண்ணி போட்டாங்க, பூரி பிளாஸ்டிக் மாதிரி இருந்துச்சு நேற்று கடை.
பாதி வேறு வச்சுட்டீங்க நீங்கள், சாப்பிடவே இல்லை.
சாப்பிட முடியல, அது ரொம்ப அநியாயம் பண்ணிட்டாங்க. அதுக்கு நம்ம வீட்டில் சுட்டு சாப்பிட்றது எவ்வளவோ பெஸ்ட்டு
அது ம்.
இல்லையா?
எஸ்.
இன்றைக்கி வியாழக்கிழமை.
ம்.
நேற்றெல்லாம் திருவாதிரை சைவமாக போச்சு, இன்றைக்கி சைவமா?
நீங்கள் மனசு வச்சிங்கன்னா என்ன பண்ணலாம்?
மனசெல்லாம் செஞ்சிட்டீங்க, அப்புறம் என்ன பண்ணுறது? என்னங்க மனசு வைக்கிறது? மசால் பண்ணிட்டீங்க, அப்புறம் என்ன மனசு வைக்கிறது? மனசு வைக்கிறதுலாம் ஒன்றும் இல்லைங்க. நீங்கள் அப்படி விவரமாக நல்லா காலங்காலத்தில் போயிட்டு கொத்துக்கிற வேண்டியது வச்சுக்கணும்.
கறிக்கடை பக்கத்தில் இருந்தால் நான் போயிட்டு வந்துடுவேனே, உங்களெல்லாம் எதிர்பார்க்க மாட்டேனே.
இப்போ ஆப்பி போட்டு தான் பண்ணிக்க வேண்டியது.
அவ்வளோ தூரம் போகணும்.
ம். தயிர் ரைத்தா மாவு எடுக்கிறீங்க, இதில் நம்பியார் மாதிரி கையை போட்டு தேய்க்கிறீங்க. ஐயோ வேண்டாம், தப்பி தவறி காமிச்ச மக்கள் பயந்துருவாங்க.
<laughs>
நம்ம மூஞ்சியில் பார்த்து திருச்சி ஓடி போயிடுவாங்க.
எஸ் எஸ், கண்டிப்பாக.
வேணாம் வேணாம் வேணாம், அதெல்லாம் முகம் காட்டாமல் இருக்கும்.
ம்.
நமக்கு ரிஸ்க்கு, அவங்களுக்கு ரிஸ்க்கு
ம்.
இல்லையா?
Yes yes.
நம்மளை பார்த்து பயந்து போனால் அப்புறம் யார் மந்திரிக்கிறது அவங்களுக்கு?
ம்.
அந்த ரிஸ்க் எடுக்கக்கூடாது.
ம்.
ம். இன்றைக்கி ஒன்றி டேரெக்டாக கோதுமை இறங்கிட்டீங்களா?
ஆமாப்பா,
ஆசீர்வாத் ஆட்டா.
ஆசீர்வாத் ஆட்டா.
ம். சப்பாத்தி தான் பெருசாக தைக்கணுமா? பூரி சின்ன தைச்சா போதும்.
ம். போடலாம், பெருசாக வேணாலும் பெருசாக போடலாம். அது ரொம்ப பெருசாக இருக்கும்.
ம். ம்.
ஒரு 4 சாப்பிட்டா போதும் அது.
ஓ.
ஏன்னா ஏதாவது குட்டியாக போட்டால் அது ஒரு அழகு.
ம்.
ரொம்ப குட்டியாக போடக்கூடாது, மீடியமாக போடணும்.
ம். ஆனால் இந்த மாவில் மிக்ஸ் ஒட்டாமல் போட முடியாது. அது என்ன மாவு ஆக்சுவலாக?
எது மாவு? இதுவும் கோதுமை மாவு தான்.
இந்த வெள்ளை மாவு கோதுமை மாவே கோதுமை <clears throat> சொல்கிறாமா?
எஸ்ஸு.
எனக்கு இத்தனை வருஷம் தெரியாம போச்சு, என்ன மாவுன்னு தெரியாது. ஏதோ மாவு வைக்கிறோம், ஓட்டு ஓட்டு போட்டு.
ஏதோ மாவா?
சத்தியமாக எதுவுமே தெரியாது கோதுமை மாவுன்னு.
அப்புறம் உங்கள் அம்மாக்கெல்லாம் நீங்கள் பிசைஞ்சு கொடுத்தது இல்லையா?
பண்ணியிருக்கோம், பட் என்னம்மா கேள்வியாக கேட்க மாட்டோம்ல,
பூரி தேய்ச்சி கொடுத்தது இல்லையா? அந்த கேள்வியில இப்போ என்கிட்ட கேட்குறீங்க.
கேள்வி கேட்குற பழக்கம் இல்லையே.
சரி, ஓகே, போடுவோம்.
ம். நேற்று கடைக்காரன் பண்ண வம்புக்கு இப்போ நம்ம பூரி நம்மளும் சுட்டு சாப்பிடுவோம்.
அதை விட மோசமாக வந்து திட்டாதீங்க, இது உங்களுக்கு ஹெல்த்தி.
இல்லை இல்லை, நம்ம பூரி நல்ல பூரி, அவன் கொடுத்தது டப்பா பூரி. இது என்ன சொல்கிறேன்?
சரி, நான் எப்படி எடுத்து வச்சு நான் சாப்பிட்ருவேன் நான்.
ம்
சரி, சாப்பிடுவோம். கொண்டாங்க மகராசி, வைங்க பூரியை.
ம். சாப்பிடுங்க.
என்ன ரெண்டு பூரி எடுத்து ரெண்டு ரெண்டு கலர் இருக்குது.
ம்.
ரெண்டு பூரி ரெண்டு கலரில் இருக்குது.
ஆமாம், ட்வின்ஸு.
ஒரே மாவு தான், ஒரே எண்ணெய் தான், கலர் மட்டும் மாறி இருக்குது.
ஒன்று கருப்பு, ஒன்று சிகப்பு.
அந்த ரைத்தா வைங்க, ஆனியன் ரைத்தா
ம்
வைங்க வைங்க. போய் டக்கு டக்குன்னு போடுங்க அந்த பூரியை.
ம் ம்
நான் உட்காந்து சாப்பிட்றேன். வேறு ஏதாவது ஸ்பெஷல் தர போகிறீங்களா? இல்லை இல்லை. ஏன் தூக்குறீங்க?
ம்
சரி பரவாயில்ல விடுங்க. பூரி மசால் எப்படி இருக்குது? பா, அப்படியே ரம்மியமாக இருக்குது.
ம்.
எப்படி இவ்வளோ ஒரு மைல்டாக வச்சிங்க?
எதுவுமே நான் செய்யலை, எல்லாம் அவங்க அம்மாவோட அருள்.
ஆ, நான் கூட வந்து எங்கள் அம்மா செஞ்சுட்டு போயிட்டேன் சார்.
ஆமாம், அவங்க தான் செஞ்சு வச்சுட்டு போனாங்க.
ம்.
மருமக வேலை செய்யக்கூடாதுன்னு எல்லா வேலையும் ரங்கரங்கமாக சுற்றி செஞ்சு கொடுத்துட்டு போயிட்டாங்க.
ஆ, ரங்கரங்க மையம் நாடோடி படம் பார்த்தீங்களா?
ஆமாம், கண்டிப்பாக.
ரங்கரங்கமாக சுற்றி வர்றதுக்கு அதான் நான் பார்த்தேன்.
நேற்றுக்கு பார்த்த எஃபெக்ட்டு. ம் ம்
அதான் பூரி ரவுண்டு வந்திருக்கோ ரங்கரங்கமாக.
ம் ம்
பரவாயில்ல. மசாலா வந்து இன்றைக்கி ரொம்ப ரொம்ப உண்மையிலேயும் நல்லா ரம்மியாக போட்டிருக்கீங்க.
ம் ம்.
கோவம் இல்லை போல இன்றைக்கி.
ஆ ம் ம்.
சண்டையில் போடாதனால மசாலா ஒழுங்காக வந்திருக்கு. இல்லாட்டி அந்த காட்டம் மசாலா தெரிஞ்சிருக்கும்.
அப்படியா? இதெல்லாம் வேறு இருக்கா? ம்.
ஆமாம், சண்டை போடாதனால மசாலும் அப்படியே அமைதியாக சைலண்ட்.
உங்களுக்கு நான் என்ன செய்ய போகிறேன்னே தெரியாது இப்போ இன்றைக்கி.
சொல்கிறேன் நான், சண்டை போடுறது அது நிலைமை வேறையாக இருந்திருக்கும்.
ம் ம்
அமைதியாக இருந்ததுனால அதுவும் நல்லா இருந்திருக்கு. ஓகே, பை பாய்.
ம். பாய்.
போய் சாப்பிடுங்க போங்க.
ம்.